முடி உதிர்விற்கு மூன்றே மூன்று விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்று, இந்த உடல் வெப்பநிலையை சரியாக எப்படி வைக்க வேண்டும் என்றால் இடுப்பு குளியல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இடுப்பு குளியலை நீங்கள் தினம்தோறும் செய்தீர்கள் என்றால் காலையில் உங்களுடைய உடல் வெப்பநிலை சரியாக இருக்கும். ஒன்று, சீகக்காய் போடுங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன், வாரம் ஒரு முறை வேப்பிலை சாறை தலைக்கு தேய்த்து குளிங்கள். அது தலையில் இருக்கக்கூடிய பிட்யூட்ரி பீனியல் கிளாண்டு தான் சரியாக வேலை செய்ய வேண்டும். அது சரியாக வேலை செய்தால் உடலுடைய வெப்பநிலை சரியாக இருக்கும். எனவே இந்த தலைக்கு அதிகமாக அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். மூளைக்கு மூளைக்கும் முடி இந்த தலைக்கும் இரத்த ஓட்டம் அதிகமாக வர வேண்டும். இந்த இரண்டையும் செய்யக்கூடியதுதான் இந்த மிருக சிரசாசனம். இந்த மிருக சிரசாசனத்தை நீங்கள் செய்தால் மூளைக்கும் தலைக்கும் அதிகமாக இரத்த ஓட்டம் ஏற்படும், அழுத்தம் ஏற்படும். இரத்த ஓட்டமும் அழுத்தமும் அதிகம் தலைக்கு வருவதால் பி மூளையில் இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்டும் பிட்யூட்டரி கிளாண்டும் சரியாக வேலை செய்யும். இது சரியாக வேலை செய்தால் உடலினுடைய வெப்பநிலை சரியாக இருக்கும். உடலினுடைய வெப்பநிலை சரியாக இருந்தால் முடி உதிர்வு கிடையவே கிடையாது.